ஹாய், இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வாங்க. நெத்திலி கருவாடு தான். நெத்திலி கருவாடு வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சாச்சு, 4-5 தண்ணியில். அப்புறம் வந்து புளி கரைச்சி வச்சாச்சு. தேங்காவும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சாச்சு. தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி. வாங்க தாளிக்கலாம்.
தாளிக்கலாமா?
இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறையா போடுவேன் நான். அப்புறம் சின்ன வெங்காயம் 2, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதை நல்லா வணங்கணும். நல்லா வணக்கிட்டு வணங்கும்போது அந்த பூண்டு மணம் அப்படியே வரும். வந்த பின்னாடி அது ஒரே ஒரு தக்காளியை நல்லா வணக்கணும். தக்காளி வணங்கினேன்னா கத்தரிக்காய், முருங்கைக்காய். கருவாட்டு குழம்புக்கு நீங்கள் கத்தரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செஞ்சீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதையும் நல்லா வணக்கிட்டு அது தேவையான பொருள் 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மசாலா பொடி. நாங்கள் சக்தி தான் வாங்கி வச்சுருக்குறோம். இந்த தூத்துக்குடியிலலாம் மகாராஜா பொடி விற்பாங்க, அது செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மகாராஜா குழம்பு பொடி. நாங்கள் இப்போ சக்தி நல்லா மொத்தம் கொஞ்சமாக உப்பு, கருவாட்டில் உப்பு இருக்கும். இந்த காய்க்கு வந்து உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறது. அப்புறம் அரைச்சி வச்ச விழுது, புளி தண்ணி, பாருங்கள். இப்படி தண்ணி ஊற்றி இந்த காய் இந்த தண்ணி வந்து பச்சை வாடை போயிடும். கொதிக்கும் போது காயும் நல்லா வெந்துடும். வெந்த உடனே பச்சை வாடை போனோன்னே ஒரு தாளிப்பு தாளிச்சு விட்டிங்கன்னா செமையாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இப்போ நெத்திலி கருவாடையும் நம்ம போட்டுறேன், எல்லாம் ஒன்றா வெந்துக்கும். கருவாடு கொஞ்சம் தான் இருக்குது. அப்படி கப்புன்னு மூடி வச்சுட்டோன்னா அதில் வெந்துடும். வெந்த உடனே பச்சை வாடையும் போயிடும். போனோடனே நம்ம தாளிச்சு விட்டு இறக்கிடலாம் கருவாட்டு குழம்பு. பாருங்க, குழம்பு வந்து அப்படியே எண்ணெய் அப்படியே சிகப்பு கலரில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சா. இப்படி இருந்தால் பச்சை வடையில போய் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிக்கிறதுக்கு.
கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்கணும். இப்படி மல்லித்தழை பார்த்தீங்களா? இங்க இப்படி தாளித்து கொட்டிடணும். பார்க்குறக்கு அழகாக இருக்கு பார்த்தீங்களா?
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணுமா உமக்கு?
குழம்பு பாருங்க, கருவாட்டு குழம்பு.
முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தியில சேர்த்து விட தோணுதா உமக்கு?
ஹே உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு. முத்தம்.